பல்வேறு தரப்பிடமிருந்து கிடைக்கப்பெற்ற E eight விசா ஒப்பந்தம் சட்டமா அதிபரிடம் இன்று கையளிக்கப்பட உள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. அவற்றின் செல்லுபடியாகும் தன்மை தொடர்பில் ஆராய்வதற்காக விசாக்கள் ஒப்படைக்கப்பட உள்ளதாக பணியகத்தின் மேலதிக பொது முகாமையாளர் காமினி செனரத் குறிப்பிட்டார். விவசாயம், மீன்பிடி வேலைகளில் ஈடுபடுவதற்கு எட்டு மாத கால குறுகிய காலத்திற்கான தென்கொரியா செல்வதற்காக மாத்திரமே குறித்த விசாக்கள் வழங்கப்படுகின்றன. கொரியாவில் குறுகிய கால வேலைக்கான வாய்ப்பு கிடைத்தும் அங்கு செல்ல முடியாமற் போன சிலர் ஆரம்பித்த சத்தியாகிரகம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கு முன்பாக E eight விசா ஒன்றியம் என்னும் பெயரில் சத்தியாகிரகம் முன்னெடுக்கப்படுகின்றது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் பதிவு செய்யாதமையினால் நூற்றி ஏழு பேரை கொண்ட குழுவிற்கு தென்கொரியாவிற்கு செல்வதற்கான வாய்ப்பு அற்றுப்போனது.
කිසිම විදියකටවත් මේ වන විට
எந்த ஒரு முறையிலும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இலங்கையின் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் எந்த ஒரு தனியார் நிறுவனத்துக்கும் அல்லது எந்த ஒரு தனியார் குழுக்களுக்கும் we eight visa நடைமுறையின் கீழ் வேலைவாய்ப்பு செல்வதற்கான அனுமதியை வழங்கவில்லை. நாம் அறிந்திராத வகையில் முன்னாள் அமைச்சர் ஒருவர் அரசாங்கத்தினால் எந்த அறிவிப்புமின்றி வெறுமனே அமைச்சரவை பத்திரம் நடைமுறையில் உள்ள சந்தர்ப்பத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டு அமைச்சரவையில் அனுமதி பெறப்பட்டு அதன் பெறுபேறுகளை பெற்று அதன் பின்னர் எம்ஓயூ கையெழுத்திட்டுள்ளார். அவ்வாறு கையொப்பமிட்டாலும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கு அறிவிக்க வேண்டும். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கு கிடைத்துள்ள தகவலின் பிரகாரம் கோரிக்கை கடிதம், வர்த்தக ஒப்பந்தம் தயாரிக்கப்பட்டு அது அனுமதி அளிக்கப்பட வேண்டும். இவை எதுவுமின்றி இளைஞர்களை தெரிவு செய்து பயிற்சி அளித்து அவர்களை வெளிநாடுகளுக்கு அனுப்ப ஆரம்பித்துள்ளனர். இது உண்மையில் சட்ட ரீதியில் எமது நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு கடத்தும் செயற்பாடுகளுக்கு முற்றாக ஏற்புடையதாக ஹியூமன் டிராபிகிங் குற்றமா குற்றமாக அமைந்துள்ளது. அதற்காக நாம் கடுமையான சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு தயாராகின்றோம். இதுவரை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளோம். இதற்கான கணக்காய்வு விசாரணைகளும் ஆரம்பிக்கப்படும். இதற்குள் சிக்க வேண்டாம். உங்களுக்கு பாதுகாப்பான தொழிலை பெற்றுக்கொள்ள முடியாது. இளைஞர்களுக்கு கிடைத்த வாய்ப்பை நாம் தடை செய்கின்றோம் என நீங்கள் நினைத்தால் அது மிகவும் பிழையான விடயமாகும். இதற்காக தரகு பணத்தை பெற்று இந்த நடவடிக்கைகளை முன்னெடுப்பவர்கள் இருக்கின்றனர். எந்த ஒரு முறையிலும் இந்த இ விசா முறைமையை சட்ட ரீதியாக்க முடியாது. We eight visa முறைமையை பெற்றுத் தருகிறோம் என கூறினால் அது பிழையான விடயமாகும். அதனால் உங்களுக்கு நடைபெற்ற மோசடி தொடர்பில் முறையிடுங்கள். அருகிலுள்ள போலீஸ் நிலையத்துக்கு குறித்த நபர் தொடர்பில் பற்றுச்சீட்டோடு முறைப்பாட்டினை பதிவு செய்யுங்கள். அதற்கமைய நாட்டின் சட்டத்தை சரியாக நடைமுறைப்படுத்தி தண்டனை பெற்றுக் கொடுக்க தயாராக இருக்கின்றோம்.
රටේ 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 නීතිය අනුව දඬුවම් කරන්න සූදානම්.